வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்க நடமாடும் வாகனங்கள் இயக்கம் தொடக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஏழு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்களின் இயக்கத்தை தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி அவர்கள் கடந்த வியாழக்கிழமை அன்று தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி ஊராட்சி ஒன்றியம் ஆலூர் கிராமத்தில் கால்நடை பராம பராமரிப்புத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏழு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்களின் சாவிகளை அதன் ஓட்டுநர்களிடம் அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி K M Sarayu, Krishnagiri M P K Gopinath, Hosur சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா ஆகியோர் முன்னிலையில் முன்னிலை வகித்தனர். வாகன இயக்கத்தை தொடங்கி வைத்த ஆர் ஆர் சக்கரபாணி பேசியதாவது: கிராமப்புற பொருளாதாரத்தின் ஆணிவேரான கால்நடை வளர்ப்பின் விகிதத்தை மேம்படுத்துவதற்காக இத்திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்களில் ஒரு லட்சம் கால்நடைகளுக்கு ஒரு வாகனம் வீதம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இருநூறு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்று கொடியசைத்து துவங்கி வைத்தார். குழுவினர் இருப்பர். அவர்களின் தினசரி இரண்டு கிராமங்கள் வீதமாக வாரத்தில் திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரை காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை சென்று கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிப்பார். இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை அவசர சிகிச்சை வாகனமாகவும் செயல்பட்டு கால்நடைகளுக்கு நேரில் சென்று சிகிச்சை அளிப்பார்கள். வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே அவசர சிகிச்சை வாகனம் இயக்கப்படும். மருத்துவக் குழுவில் ஒரு கால்நடை மருத்துவர், ஒரு உதவியாளர், ஒரு ஓட்டுநர் பணியில் இருப்பார்கள். இந்த வாகனத்தை பொதுமக்கள் பயன்படுத்திடும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு என்ற அவசர அழைப்புக்கு என அறி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது வண்டியின் அழைப்பு அவசர அழைப்புக்கு பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு என்ற அவசர அழைப்பை அழைக்கலாம் என்றும், கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு தற்போது ஏழு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றின் மூலம் கால்நடைகளுக்கு மருத்துவ பரிசோதனை, சிறிய அளவிலான அறுவை சிகிச்சை, குடற்புழு நீக்கம், தடுப்பூசி பணிகள் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ சேவைகள் இலவசமாக வழங்கப்படும். செயற்கை முறை கருவூட்டல் பணிக்கு மட்டுமே ரூபாய் பத்து ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். எனவே கால்நடை வளர்க்கும் விவசாயிகள் இந்த நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனத்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் ஆனந்தையா, கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குனர் மரு இளங்கோவன், உதவி இயக்குநர்கள் மாரியசுந்தர், ஜோதி பசு, ரவிச்சந்திரன், மகேந்திரன், கால்நடை உதவி மருத்துவர்கள், ஆய்வாளர்கள், உதவியாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் என பலர் பங்கேற்றனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் இராமச்சந்திரன்.